Hi viewers, welcome back to our channel. So இந்த வீடியோல நாம நம்ம நாடே பரபரப்பா பேசிட்டு இருக்கக்கூடிய, குறிப்பா நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டாக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா national education policy. So இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கு ஏன் இவ்வளோ எதிர்ப்பு வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு, அதே மாதிரி மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாம் அதை ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, சில ஸ்டேட்ஸ் மட்டும் அதை ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணாம வச்சிருக்காங்க, இதுல இருக்கக்கூடிய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். National education policy 2020 இது 1986ல இந்தியன் கவர்மெண்டால கொண்டு வந்த எஜுகேஷனல் பாலிசிக்கு அப்புறம் மாற்றா கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு புது எஜுகேஷன் பாலிசி. ஸோ இதுக்கு ப்ரீவியஸா நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய வந்து டிஃபிகல்டிஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. இப்போ நம்மளுடைய ஜென்ரேஷன் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய சேஞ்சஸ் தேவைப்படுது. அதே மாதிரி 2040ல வந்து எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணும், அது எல்லாரும் வந்து ஃபுல்ஃபில்லா பயன்படுத்திக்கணும், ஸ்கில்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட நிறைய சேஞ்சஸ் வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க இந்த பாலிசியில. ஸோ இந்த பாலிசியை பத்தி இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ப்ரீவியஸா பார்த்தோம் அப்படின்னா 10+2 அப்படிங்கிற ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் வந்து நம்ம இது வரைக்கும் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டம் இப்போ கரண்டா. இந்த 10+2 எஜுகேஷன் சிஸ்டம் வந்து இப்போ நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து 5+3+3+4 அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 10+2 அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு 10th வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பேஸ், அதுக்கப்புறம் +2 +1 +2 இருக்கக்கூடிய பேஸ், இந்த ரெண்டு பேஸும் இருந்துச்சு. ஆனா இப்ப பார்த்தோம் அப்படின்னா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா 5+3+3+4ன்னு சொல்லிட்டு இந்த 12th வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை வந்து பிரிக்கிறாங்க. இதுல pre-KG, LKG, UKG, first standard, second standard இந்த 5 வருஷமும் இருக்கக்கூடிய ஒரு பேஸ் வந்து நம்ம பார்த்தோம்னா அது ஃபவுண்டேஷனல் ஃபேஸ். இந்த ஃபவுண்டேஷனல் ஃபேஸ்ல வந்து பார்த்தோம்னா குழந்தைங்க 3 வயசுல இருந்து 7 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இங்க இருப்பாங்க. 3, 4, 5, 6, 7 இந்த 7 இயர்ஸ்க்கு உண்டான குழந்தைங்க இருப்பாங்க. இவங்களுக்கு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மொழின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கம்பல்சரி அவங்களுடைய மதர் டங் ஆர் ரீஜனல் லாங்குவேஜா தான் இருக்கும். ஸோ இப்போ தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா கம்பல்சரி அவங்களுக்கு வந்து தமிழ் வந்து இருக்கலாம். கேரளால இருக்காங்கன்னா மலையாளம், அதே மாதிரி கர்நாடகால இருக்காங்க அப்படின்னா கன்னடா. ஸோ இந்த மாதிரி பேசிக் லாங்குவேஜ் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லி தருவாங்களா அப்படின்னா இங்கிலீஷ் வந்து சொல்லித்தரதும் தராதும் வந்து எஜுகேஷனல் இன்ஸ்டியூட்டை பொறுத்தது. அவங்க இதை வந்து ஒரு பிளேஃபுல் திங்காவோ அப்படி இல்லை அப்படின்னா விளையாடுற மாதிரியான ஃபன் டைம் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாவோ அவங்க லாங்குவேஜை வந்து கொண்டு போகலாமே ஒழிய கம்பல்சரி படிக்கணும், ஸ்டடி ஓரியன்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட்ல இந்த லாங்குவேஜ் வந்து அவங்க எடுத்துட்டு போக மாட்டாங்க. ஸோ இதுல வந்து தேர்ட் லாங்குவேஜ் இருக்கா அப்படின்னா 1 to நான் சொன்ன மாதிரி ப்ரீகேஜி டு இந்த 3 வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபவுண்டேஷன் பேஸ்ல 3 லாங்குவேஜ் கான்செப்ட் கிடையாது.
இதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் கான்செப்ட் நம்ம முதல்ல 5 பார்த்துட்டோம், இப்போ 3 இயர்ஸ். 3 இயர்ஸ் அடுத்த 3 இயர்ஸ்ன்னு சொல்லி பார்த்தோம்னா தேர்ட், ஃபோர்த்து, ஃபிஃப்த்து. ஸோ இந்த 3 இயர்ஸும் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது இதே கான்செப்ட் தான் இங்கே வரும். ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து இன்னும் மோர் ப்ராக்டிக்கலாக வந்து ஸ்கில்ஃபுல்லாக வந்து அவங்களுடைய கிளாஸஸ் வந்து இருக்கும். இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து மனப்பாடம் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிற கான்செப்ட் இல்லாம குழந்தைங்க புரிஞ்சு படிக்கணுங்கிற கான்செப்டோட சிலபஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுலயும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து 3 லாங்குவேஜ் கிடையாது. Only mother tongue, original language, second language அப்படிங்கிறத வந்து மேலோட்டமா வந்து சொல்லிக் கொடுப்பாங்க இதுல. இதுவும் வந்து ஸ்கூல் அண்ட் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனோட டெசிஷன் பொறுத்து. ஸோ இதுல இங்கிலீஷ் ப்ராபப்ளி வரும். ஸோ இந்த 2 பேஸ் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து இந்த நான் சொன்ன இந்த பேஸ் வந்து எலிமெண்ட்ரி பேஸ். ஃபர்ஸ்ட் வந்து ஃபவுண்டேஷனல், இப்போ எலிமெண்ட்ரி பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிரைமரி பேஸ். இந்த பிரைமரி பேஸும் வந்து 3 இயர்ஸ், 6th, 7th, 8th. இந்த 6th இருந்து தான் என்ன பண்றாங்க அப்படின்னா வெக்கேஷனல் சிலபஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, வெக்கேஷனல் சப்ஜெக்ட்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இந்த வெக்கேஷனல் சப்ஜெக்ட்ஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம யூஸ்வலா பண்ற மாதிரி ஃபேஷன் டிசைனிங், எலக்ட்ரானிக், அது மட்டும் இல்லாம ஏஐ, கோடிங், ரொபாட்டிக்ஸ், இது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்துட்டு கார்டனிங் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து லிட்டில் பை லிட்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இது வந்து நம்ம இப்போ ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. சைனீஸ் வீடியோஸ், அதே மாதிரி ஜாப்பனீஸ் வீடியோஸ் எல்லாமே நீங்க நிறைய வந்து ரிப்பீட்டா பார்த்துருப்பீங்க. அங்க இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுடைய அன்றாட தேவைகளை வந்து ஃபர்ஸ்ட் ஃபுல்ஃபில் பண்ணிக்கிற மாதிரி தான் குழந்தையில இருந்தே சொல்லி தருவாங்க. அதுதான் சப்ஜெக்ட்ஸ். ஸோ சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டாவதா தான் இருக்கும். குழந்தையிலேருந்தே அந்த குழந்தை தன்னுடைய தேவை தானே பூர்த்தி செஞ்சுக்கணும். அதுக்கு என்னென்ன வந்து சொல்லித் தரணுமோ அதெல்லாம் குழந்தையிலேருந்தே சொல்லி தருவாங்க. ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய வேலையா இருந்தாலும் செய்யணும். எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக் சர்க்கியூட்ஸ் வந்து ரிப்பேர் பண்றது, கோடிங் எழுதுறது, அதே மாதிரி எம்ப்ராய்டரி போடுறது. ஸோ இது எல்லாமே வந்து இதுல அடங்கும். இந்த எல்லாமே வந்து எப்ப இருந்து ஆரம்பிக்குதுன்னா 6th இருந்து ஆரம்பிக்குது. இந்த 6th, 7th, 8thலயே வந்து இன்னொரு விஷயமும் ஆரம்பிக்குது. அது என்னன்னா தேர்ட் லாங்குவேஜ். ஸோ முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய ரீஜனல் லாங்குவேஜ் அல்லது மதர் டங் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், ரெண்டாவது இங்கிலீஷ், மூணாவதுன்னு சொல்லி பார்க்கும்போது தேர்ட் லாங்குவேஜ் ஒன்று வருது. இந்த தேர்ட் லாங்குவேஜ்னு சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னா இது கம்பல்சரி எனி இந்தியன் லாங்குவேஜா தான் இருக்கணும். ஸோ இந்தியன் லாங்குவேஜ்னு சொல்லி நம்ம பார்க்கும்போதே திராவிடியன் லாங்குவேஜ் சொல்லுவோம். அதே மாதிரி வந்து இந்தோ ஆரியன் லாங்குவேஜஸ்ன்னு சொல்லுவோம். இந்தோ ஆரியன் லாங்குவேஜஸ்ல என்னென்ன வரும் அப்படின்னா மராத்தி, குஜராத்தி, ஹிந்தி, ஸோ இதெல்லாமே ராஜஸ்தானி, இதெல்லாமே வந்துட்டு இந்த ஃபேஸ்ல வந்துடும். அடுத்து ரெண்டாவது பார்க்குறோம் அப்படிங்கும்போது திராவிடியன் லாங்குவேஜ். திராவிடியன் லாங்குவேஜ்ல பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், துளு இதெல்லாம் வந்து திராவிடியன் லாங்குவேஜஸ். ஸோ இந்த ரெண்டு இதுல இருக்கக்கூடிய எந்த லாங்குவேஜஸ் வேணாலும் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் வந்து அந்த third language. Compulsory third language எப்போ வந்து ஆரம்பிக்குது அப்படின்னா 6th standard onwards ஆரம்பிக்குது. ஸோ இது வந்து இன்னொரு விஷயம். இது ரெண்டுமே எப்போ ஆரம்பிக்கும்? இந்த 6th இருந்து ஆரம்பிக்குதுல, இது வந்து 6th to 10th வரைக்கும் இந்த ஃபேஸ் வந்து இருக்கு. இதுல நம்ம இப்ப பார்த்தது வந்து 3 தான் பார்த்திருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 4. இந்த 4ல பார்த்தோம் அப்படின்னா என்ன அப்படின்னா 9th, 10th, 11th, 12th இந்த நாலுமே வந்து அடுத்த பேஸ். இதை வந்து செகண்டரின்னு சொல்றாங்க. முதல்ல +1 +2 வந்து நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா ஹையர் செகண்டரின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ +2 வரைக்குமே என்ன பண்ணிட்டாங்கன்னா செகண்டரி ஃபேஸ்க்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த செகண்டரி ஃபேஸ்ல என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பசங்களுக்கு வந்துட்டு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா இப்போ 10th வரைக்கும் ஆஸ் யூஸ்வல் சயின்ஸு சோஷியல் வந்து டெஸ்ட் எழுதிட்டு இருப்பாங்க. +1 போகும்போது இவங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் இந்த பேஸ்ல இருக்கு. என்ன அப்படின்னா இப்போ வந்து ப்ரீவியஸா பார்த்தோம்னா குரூப்ஸ் வந்து பிரிச்சிருப்பாங்க. சயின்ஸ் குரூப், காமர்ஸ் குரூப், அதே மாதிரி வந்துட்டு தேர்ட் குரூப், அந்த மாதிரி நம்ம வந்து நிறைய பிரிச்சிருப்போம். ஸோ இதுல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த குரூப்ஸ் வொகேஷன் குரூப்னு சொல்லி 3 குரூப்ஸா வந்து பிரிச்சு அந்த மாதிரி தான் நம்ம வந்து +1 +2 இப்போ கரண்டா போயிட்டு இருக்கு. இப்போ இதை வந்துட்டு மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலயும் வந்து ஸ்ட்ரீம்ஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோல டீட்டெயிலாக சொல்றேன். Science stream, commerce stream, vocational stream, அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு. ஒரு 5 கேட்டகரிஸ் வந்து பிரிச்சிருக்காங்க இதுலயுமே. அதுல நமக்கு நிறைய சப்ஜெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நாம +1 +2ல வந்து மினிமம் 5 to maximum 6 subjects வந்து எடுத்து எழுதணும். இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய regional language or mother tongue ஒரு பேப்பர் வந்துடும். ஸோ அடுத்து இங்கிலீஷ் அது ஒரு பேப்பர் வந்துடும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா biology, physics, chemistry, commerce, economics, account, applied maths, so அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. வொகேஷனல் சப்ஜெக்ட், சைக்காலஜி, ஹிஸ்ட்ரி, இதுல எது வேணா நம்ம எடுத்துக்கலாம். பிசிக்கல் எஜுகேஷன் லைக் that. இதுல நம்ம இப்ப என்ன கரண்டா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா பயாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ். இதை வந்து பயோ மேக்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். இல்ல பயாலஜி எடுக்கலைன்னா அதுக்கு பதிலாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்சர்ட் பண்ணிடுவோம். அப்படி இல்லைன்னா எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், அக்கௌண்ட்ஸ் இதெல்லாம் ஒரு குரூப். இதுதான் வந்து காமனா போயிட்டு இருக்கு. இந்த as per new education policy system படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம இது எல்லாத்தையும் ஷஃபிள் பண்ணி ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பிடிக்குமோ அதை எடுத்துக்கலாம். அப்படிங்கும்போது இந்த 6 பேப்பர் நான் சூஸ் பண்றேன் அப்படின்னா 6 பேப்பர்ல நான் பயாலஜியும் படிக்கலாம், அக்கௌண்ட்ஸும் படிக்கலாம், பிசிக்கல் எஜுகேஷனும் படிக்கலாம், சைக்காலஜியோ ஹிஸ்டரியோ படிக்கலாம். அது வந்து ஸ்டூடெண்டோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து, ஸ்டூடெண்டோட விருப்பத்தை பொறுத்து. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த ஸ்டூடெண்ட் வந்து என்ன சப்ஜெக்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத அவங்களே முடிவு பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பேஸ் ஸ்ட்ரீமாவே இருக்காது, அவங்க எது வேணாலும் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ரீமுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம பார்த்த இந்த விஷயங்கள் இது வரைக்கும். எது வரைக்கும் அப்படின்னா 5+3+3+4 செகண்டரி இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்து வந்து ஹையர் செகண்டரி வந்து பார்க்க போறோம். ஹையர் செகண்டரி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலேஜ் லெவல் தான் வந்து ஹையர் செகண்டரி. ஸோ செகண்டரியோட 12th முடிச்சிட்டாங்க, அதுக்கு மேல இருக்கக்கூடியதை வந்து காலேஜ் லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்போ கரண்ட் நார்ம்ஸ் படி நம்ம காலேஜ்ல என்ன பண்றோம்னா 3 இயர்ஸ் டிகிரி படிச்சுட்டு இருக்கோம். ஸோ இதுவே வந்து நியூ எஜுகேஷன் பாலிசி சிஸ்டம் வந்துச்சு அப்படின்னா இது வந்து 4 இயர்ஸா கன்வெர்ட் பண்றாங்க. இதுலயும் நிறைய பிளஸ் இருக்கு, அது என்னன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இப்போ காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கோம், இடையில வந்து ஃபினான்ஷியலாவோ இல்லை நம்மளுடைய ஹெல்த் இஷ்யூனாலேயோ சம் அதர் ரீசன்ஸ்னால நம்ம வந்து ட்ராப் அவுட் ஆகுறோம் அப்படின்னா நம்ம படிச்சது அதோட ஸ்டாப் ஆயிரும். ஸோ நம்மளால ஒரு 2 to 3 இயர்ஸ்க்குள்ள அதை கன்டினியூ பண்ண முடியல அப்படின்னா நம்ம படிச்சது டோட்டலா வந்து வேஸ்ட். அந்த சுச்சுவேஷன்ல நம்ம அந்த டிகிரிக்கு போய் 1 இயர் ஸ்பெண்ட் பண்ணது. ஆனா இப்போ வந்து புதுசா ஒரு விஷயம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா அகடமிக் அகடமிக் பேங்க் ஆஃப் கிரெடிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த அகடமிக் பேங்க் ஆஃப் கிரெடிட்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம என்ன படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து இது வந்து ரெக்கார்டா வச்சிருக்கோம். ஸோ ஒரு குறிப்பிட்ட வருஷம், அதாவது 7 வருஷத்துக்குள்ள மினிமம் நம்ம அந்த டிகிரியை வந்து கன்டினியூ பண்ணலை அப்படின்னா அதுக்கப்புறம் தான் அந்த டிகிரி இதாகும். அந்த 7 வருஷ டைம்குள்ள இந்த அகடமிக் பேங்க் ஆஃப் கிரெடிட்ஸ் ஏபிசியை யூஸ் பண்ணி நம்ம மறுபடியும் கன்டினியூ பண்ணிக்கிறோம்னா எப்போ வேணாலும் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, அது என்னன்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஃபர்ஸ்ட் இயர் நீங்க காலேஜ் போயிட்டு அதை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இம்மிடியட்டா வந்து சர்டிஃபிகேட்னு சொல்லி ஒன்று கொடுத்துருவாங்க. இந்த சர்டிஃபிகேட் நம்ம யூஸ் பண்ணி நம்ம செகண்ட் இயர் படிக்க முடியல அப்படின்னாலும் 7 வருஷத்துக்குள்ள எப்போ வேணாலும் போய் செகண்ட் இயர் படிச்சுக்கலாம். இந்த 7 வருஷம் அப்படிங்கிறது அந்தந்த யூனிவர்சிட்டிஸும் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸும் வந்து முடிவு பண்ணக்கூடிய விஷயம். மினிமம் 7 இயர்ஸ் கேரண்டீடு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாவது வருஷம் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு டிப்ளமோ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. தேர்ட் இயர் முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு டிகிரி சர்டிஃபிகேட் கிடைக்கும். ஃபோர்த் இயர் முடிக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா டிகிரி சர்டிஃபிகேட்டோட ரிசர்ச் சர்டிஃபிகேட்டும் கிடைச்சிரும். ஸோ இதால என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம 4 இயர் படிச்சுட்டு டைரக்டா வந்து பிஜி பண்ணாமையே நம்ம எங்க போயிடலாம் அப்படின்னா பிஹெச்டி பண்ண போயிடலாம். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இதுதான் வந்து இந்த 4 இயர்ஸா பிரிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து school level and college level வந்து பார்த்துட்டோம். இதுக்கு இன்பிட்வீன் கேப்ல வந்துட்டு நான் வெக்கேஷனல் சப்ஜெக்ட்னு சொல்லியிருந்தேன். இந்த வெக்கேஷனல் சப்ஜெக்ட் வந்து சிக்ஸ்த்ல இருந்தே படிக்கும் போதே வந்துட்டு இதுக்கு இன்டர்ன்ஷிப் இருக்கு. அதனால வந்து ப்ராக்டிக்கல் நாலேஜ் அப்படிங்கிறது வந்து பசங்களுக்கு 6th standard ஆன்வர்ட்ஸே கிடைக்கும். அவங்க ஒரு இடத்துல போய் வேலை செய்ய தேவையான எல்லா ஸ்கில்ஸும் வந்து அவங்க 6th படிக்கும் போதுல இருந்தே கத்துக்குவாங்க அப்படிங்கிறதான் இதுல இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இப்போ இதெல்லாம் முடிச்சாச்சு. அடுத்து பிஜி போறாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பிஜி ஆஸ் யூஷுவல் படிக்கிறது தான். இதுல வந்துட்டு முக்கியமா ஒரு விஷயம் பார்க்கணும் அப்படின்னா, இவ்வளோ வந்து பசங்க படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சொல்லித்தர டீச்சர்ஸ்க்கு வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். இப்ப 2030க்குள்ள வந்து பார்த்தோம் அப்படின்னா சொல்லித்தரக்கூடிய ஸ்டாஃப்ஸ் அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து மற்ற ஸ்டாஃபா இருந்தாலும் சரி, அவங்க வந்து பிஎட் வந்து கம்பல்சரி பண்ணிருக்கணும். இப்ப புதுசா பிஎட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு இன்டகிரேட்டட் பிஎட்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன அப்படின்னா, நீங்க 12th முடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க அடுத்து வந்து காலேஜ் போறப்ப பிஏ, பிஎஸ்சி, எம்ஏ எந்த டிகிரி எடுத்தாலும் சரி, பிகாம் அந்த மாதிரி பிஏ, பிஎஸ்சி, பிகாம் அந்த மாதிரியான டிகிரிஸ் எது எடுத்தீங்கனாலும் அது கூடவே பிஎட் வந்து சேர்ந்து வந்துடும். நீங்க டோட்டலா 4 இயர்ஸ் வந்து டிகிரி பிளஸ் பிஎட் இது ரெண்டும் சேர்ந்து படிக்கிறது தான் இன்டகிரேட்டட் பிஎட். இப்போ வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி நம்ம வந்துட்டு யூஜி டிகிரி படிச்சு போறோம் அப்படின்னா நமக்கு கம்பல்சரி 2 இயர்ஸ் பிஎட் கோர்ஸ் வந்து கம்பல்சரி வேணும். ஸோ அவங்க என்ன மேஜரோ அந்த மேஜர் சயின்ஸ் கோர்ஸ் பிளஸ் இந்த பிஎட்டும் வந்து வேணும். அந்த மாதிரியான ஒரு விஷயமும் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிஜி டிகிரி. பிஜி டிகிரி படிக்கிறோம் அப்படின்னா நமக்கு 1 இயர் பிஎட் கோர்ஸ் வந்து எனஃப்.
ஸோ ஸ்டாஃப் கம்பல்சரி என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா பிஎட் பண்ணிருக்கணும். அதே மாதிரி 12th முடிச்சுட்டு இந்த இன்டகிரேட்டட் கோர்ஸ் எடுக்கும்போது அவங்க டேரக்டா டீச்சர் ட்ரைனிங் ஃபேஸ்க்குள்ள போறாங்க. இது ஒன்று. அது மாதிரி வந்து இதுலயே டிப்ளமோ கோர்ஸ் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா அந்த ஃபவுண்டேஷனல் பேஸ்க்கு மட்டும்தான் வந்து diploma course, diploma in teacher training education சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நமக்கு இந்த இயர்லி இதுலயே முடிஞ்சிருது. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய ஃபவுண்டேஷனல் தாண்டி வரக்கூடிய எலிமெண்ட்ரி, பிரைமரி, செகண்டரிலாம் பார்த்தோம் அப்படிங்கும்போது பிஎட் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கம்பல்சரி பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா ஸ்டாஃபுமே என்ன பண்ணும், டிஜிடியா இருந்தாலும் சரி பிஜிடியா இருந்தாலும் சரி கம்பல்சரி வந்துட்டு இதை பிஎட் வந்து பண்ணி ஆகணும். இன்னொன்று, கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ற எல்லா டீச்சர்ஸும் கம்பல்சரி வந்து டெட் எஜுகேஷன் வந்து டெட் எக்ஸாம் வந்து கண்டிப்பா எழுதியே ஆகணும். ஸோ இதே டெட் எக்ஸாம் வந்து நம்ம பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேயே வந்து அலோவ் பண்ண சொல்றாங்க. டெட் எழுதியும் பிரைவேட்டுக்குள்ள போகலாம். அப்படி இல்லைன்னா பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இதுக்காகவே ஸ்டாஃப் செலெக்ஷனுக்கு ஒரு எக்ஸாம் வைக்க சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸாம் படி தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இது ரெண்டு விஷயங்கள் வந்து டீச்சர்ஸ்க்காக கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு வருஷத்துக்கு 50 to 60 hours வந்து ஒரு ட்ரைனிங்கை வந்து அவங்களுக்கு வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டாஃபுக்கு, டீச்சருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 1 இயருக்கு வந்து 50 to 60 hours training வந்து கம்பல்சரி இருக்கும். அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி வந்து அசஸ்மெண்ட்ஸும் இருக்கும். ஸோ இந்த ட்ரைனிங்கையும் முடிக்கணும், அசஸ்மெண்ட்ஸையும் அவங்க முடிச்சுட்டே இருக்கணும், அவங்க ரேப்பிடாக கற்றுட்டே இருக்கணும். அந்த மாதிரியான விஷயத்தையும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அடுத்த இது. இப்போ செகண்டரி, ஹையர் செகண்டரி இது ரெண்டுல இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்னென்ன என்னென்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஸோ இப்போ அடுத்து வந்துட்டு இப்போ இந்த விஷயங்களுக்கும் நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் மாதிரியான சில ஸ்டேட் வந்து ஏன் எதிர்க்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இது வந்து இப்போ இது வரைக்கும் வந்து national education policy, அதோட டீச்சர்ஸோட ரெக்குயர்மெண்ட்ஸ் எப்படி இருக்கணும், ஸோ இது எல்லாமே வந்து நம்ம பார்த்துட்டோம். இதை வந்து நிறைய ஸ்டேட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. யாரெல்லாம் பார்த்தோம்னா கர்நாடகா, யூபி, எம்பி அந்த மாதிரியான ஸ்டேட் எல்லாமே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கர்நாடகா தான் வந்து ஃபர்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டேட்டுன்னே சொல்லலாம். ஏன் மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்து ஒரு சில ஸ்டேட்ஸ்ல வந்து பேஸ் பேஸா வந்து இம்ப்ளிமெண்ட்டுக்கு ட்ரையல் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு சில ஸ்டேட் வந்து வேணாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்க்ளூடிங் நம்ம தமிழ்நாடு, கேரளாலாம் வந்துட்டு இதுக்கு வந்து அப்போஸா இருக்காங்க. ஏன் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். நம்ம தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து 2 லாங்குவேஜ் பாலிசி தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த 2 லாங்குவேஜ் பாலிசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இது ரெண்டு மட்டும்தான் நம்ம வந்து அஃபிஷியலா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த தேர்ட் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி வந்தோடனே இவங்களுடைய தாட் ஃபுல்லா எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம இன்னொரு லாங்குவேஜ் கத்துக்கணும் அப்படின்னா ஹிந்தி வந்து கம்பல்சரி லாங்குவேஜ் ஆகி ஹிந்தியோட ஆதிக்கம் உள்ள வந்துரும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்டோட ஒரு பெரிய இதாவே இருக்கு. ஸோ அதனாலதான் அவங்க வந்துட்டு இதுக்கு அப்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இது. ஏன்னா நம்மளுடைய தமிழ்நாடு வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதனால ஹிந்தி உள்ள வரவிடாம இருக்கணும் அப்படின்னா இதை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் விஷயம்.
ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா இந்த மல்டிபிள் என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம்னு ஒன்று வந்துருச்சு. ஸோ பசங்க வந்து 3 வருஷம் கம்பல்சரி காலேஜ் போய் படிக்காம இடையில வந்து கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு போறாங்க அப்படிங்கும்போது ட்ராப் அவுட் நிறைய ஆகுறாங்க அப்படின்னா அவங்களால வந்து தொடர்ந்து வந்துட்டு நிறைய வந்து ஒர்க் வந்து ரிலேட்டடா போய் வேலை தேடி அந்த வேலையில வந்து இவங்களால ஆக்குப்பை ஆக முடியாது. ஸோ அந்த சுச்சுவேஷன்ல வெளி மாநிலத்தை வெளி ஸ்டேட்டை சேர்ந்த யார் வேணாலும் உள்ள வந்து ஒர்க்குக்கு வந்து உட்காரலாம் அப்படிங்கறதுனால நம்மளுடைய தமிழர்களுடைய ஒர்க்குக்கு வந்து நிறைய பாதிப்பு வரும். ஸோ இது வந்து ரெண்டாவது விஷயம், அதையும் வந்து யோசிக்கிறாங்க. அடுத்து மூணாவதா பார்த்தோம்னா இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா நமக்கு இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பத்தாது. ஸோ ஸ்கூல்ல நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வேணும். ஒவ்வொரு லாங்குவேஜ் வந்து குழந்தைங்க வந்து சூஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்க லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டாஃப் வந்து நம்ம ரெக்ரூட் பண்ணி போடணும். அதே மாதிரி இந்த ஓவரால் எஜுகேஷன் பாலிசி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் கையில இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில போயிடும். அதாவது NCERT, நம்ம சொல்ற மாதிரி NTA, UGC norms படி entire education, not only school but also college. So இது எல்லாமே அவங்க கைக்கு போயிடும். அப்ப இந்த ஓவரால் கண்ட்ரோல் அங்க இருக்கு அப்படின்னா அவங்க சொல்ற சிலபஸ், அவங்க சொல்ற புக்கு, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் நம்ம செய்யற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ இப்ப நம்ம டெக்ஸ்ட் புக்ல வந்து நம்மளுடைய தமிழர்களை பத்தி நிறைய சொல்லிட்டு இருக்கோம், அதெல்லாம் போயிரும் அப்படிங்கிற ஒரு பெரிய கவலை. குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்க அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து மறுக்கப்படும், மறைக்கடிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லயும் வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்ப அடுத்து நாலாவது ஒரு விஷயம் பாக்குறோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த 12th வரைக்கும் நம்ம முடிச்சுட்டு காலேஜ் போறோம் அப்படின்னு சொல்லும்போது காலேஜ் போறதுக்கு வந்து இவங்க வந்து ஒரு எக்ஸாம் வந்து கொண்டு வராங்க. ஸோ இந்த நேஷனல் எக்ஸாம் வந்து சிங்கிள் பேஸ்ல வந்து ஃபுல் இந்தியா த்ரூ அவுட் ஒரே ஒரு எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்படி ஒரு எக்ஸாமினேஷன் எழுதும்போது நம்மளுடைய இங்க இருக்கக்கூடிய ரூரல் ஏரியால இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோ புவர் ஸ்டூடெண்ட்ஸாலேயோ வந்துட்டு டிராவல் பண்ணி போய் வேற ஒரு இடத்துல சென்டர் போட்டா எக்ஸாமினேஷன் எழுதுறது கஷ்டம். அதே மாதிரி அவங்களுக்கு வேற எங்கேயாவது யூனிவர்சிட்டிலேயோ தமிழ்நாட்டை தாண்டி வெளியே வேற எங்கேயாவது சீட் கிடைக்குது அப்படின்னா இவங்க இங்கிருந்து அங்க டிராவல் பண்ணி போய் படிக்கிறது கஷ்டம். நம்ம கிட்டேயே நிறைய எஜுகேஷன் ரிசோர்சஸ் இருக்கும்போது இது எல்லாத்தையுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில கொடுத்தோம் அப்படின்னா வெளியே இருக்கவங்க இங்க வந்து படிக்கும்போது நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸோட எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கறதாலே தான் வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரிப்பீட்டா வந்து இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து மெயின் ரீசன். இப்போ இதே மாதிரி வந்து பாக்குறோம் அப்படின்னா not only இந்த 3 லாங்குவேஜ் பெரிய ப்ராப்ளமா இப்போ கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத வந்து நிறைய நெட்டிசன்ஸ் வந்து அதை வந்து நிறைய நெட்டிசன்ஸ் வந்து எல்லாத்துக்கும் வந்து பரப்ப மாட்டேங்கிறாங்க. அதனாலே வந்து ஒரு பேசிக் அவேர்னஸ் இல்லாமயே இருக்கு. ஸோ இந்த வீடியோல நேஷனல் எஜுகேஷன் பாலிசினா என்ன, அதை ஏன் வந்துட்டு இவ்வளோ எதிர்த்துட்டு இருக்காங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் எதிர்க்கறதுக்கான ரீசன் என்ன, எந்தெந்த ஸ்டேட்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க, யாரெல்லாம் பண்ணல அப்படிங்கிற மாதிரியான பேசிக் டீடைல்ஸ் எல்லாமே பார்த்தோம்.
ஸோ இதில் வந்து நிறைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் வந்து இருக்கு. அதையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ அந்த டவுட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் செப்பரேட் வீடியோவாகவே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை பற்றி நம்ம பேசும்போது இதெல்லாம் வந்து பேசிக்காக வரக்கூடிய டவுட்ஸ். ஸோ இதெல்லாம் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வந்து போஸ்ட் ஆகும். அதையும் மறக்காம பாருங்க. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுடைய பேசிக் டவுட்ஸ் எல்லாமே வந்து அந்த வீடியோஸ்ல கிளியர் ஆகும். Thank you for வாட்சிங் my video.